நமஸ்காரம் நேயர்களே. இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சனி பெயர்ச்சி 2025, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது வருகிற மார்ச் 29ஆம் தேதி 2025 இரவு 9:44 மணிக்கு சனீஸ்வர பகவான் பார்த்தோம் அப்படின்னா குபேரனோட நட்சத்திரம் சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீன ராசிக்கு பெயர்ச்சியாரார். அதாவது சனி பெயர்ச்சிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இந்த 29 மார்ச் 2025 திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி, அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா 2026 மார்ச் தான். இந்த திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிற அந்த விஷயத்தோட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 29 மார்ச் 2025 இன்னைக்கு சனி பெயர்ச்சி ஆறுது. கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆறார். மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனி வந்து மற்ற ராசிக்காராளுக்கு என்ன ஒரு பலனை தரப்போறாருங்கிறத நாம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பதிவுல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ரிஷபராசி நேயர்கள் அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால என்ன ஒரு நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் நடக்க போறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். அதாவது ரிஷபராசி அப்படிங்கும் போத நம்ம வந்து எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் இருக்கும். காரணம் ஏன் அப்படின்னா, ரிஷபராசி அந்த ராசிநாதன் சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் இப்ப வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா சனீஸ்வர பகவான் வந்து மங்களக்காரகன் சொல்லக்கூடிய குருவோட வீட்டுக்கு வந்து பெயர்ச்சியாரார். அதாவது குருவோட சாரம் வாங்கிட்டு உள்ள வர்றார் டோட்டலா. சனியை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசிக்கு வந்து குரு பகவான் எவ்வளவு பலன் தருவாரோ அந்த பலனை சனீஸ்வர பகவான் வந்து எல்லா ராசி நேயர்களுக்கும் கொடுக்க போறார். இப்ப இந்த ரிஷப ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பயிற்சி என்ன ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சனி பகவான் வந்து ரிஷபராசியை கம்பேர் பண்ணும்போது சனி பகவான் வந்து 11வது இடம் சொல்லக்கூடிய அந்த லாபஸ்தானத்துக்கு உள்ள வர்றார். லாபஸ்தானம்ங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே சந்தோஷப்படக்கூடிய விஷயம். லாபஸ்தானம்ங்கிறது 11வது இடம் வந்து ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப என்ன பிரசித்தி வாய்ந்த இடம் சொல்லலாம். இப்ப இந்த இடத்துக்கு சனீஸ்வர பகவான் வரார் அப்படின்னா ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தொட்ட விஷயங்கள் எல்லாமே தொடங்கும் டெஃபினட்டா. ஏன்னா இந்த 2.5 வருஷ காலம், முதல் இந்த 2.5 வருஷ காலம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை வந்து இனிமே அடிச்சுக்க முடியாது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே திருவினையாக்கும் சொல்லலாம், தாராளமா சொல்லலாம், கான்பிடண்டா சொல்லலாம். அதை தவிர எந்த ஒரு விஷயம் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ, இவ்வளவு நாளா அந்த விஷயம் முடியலையே, ரொம்ப நாளா டிலே ஆயிட்டு இருக்கு, ரொம்ப வெக்ஸ் ஆகி போயிருப்பாங்க சில பேர். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த 29 மார்ச் 2025க்கு அப்புறம் நீங்க பாருங்க, நீங்களே யோசிப்பீங்க, ஓ இதுக்காக தான் நம்ம வந்து இவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ண வச்சிருந்தாரா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் பீரியடுங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த 2.5 வருஷ காலகட்டம் டெஃபினட்டா.
இந்த 2.5 வருஷ காலகட்டத்துல நீங்க பாருங்க, நிறைய பேர் வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா பையனுக்கு திருமணம் ஆகணும், பொண்ணுக்கு திருமணம் ஆகணும், எவ்வளவு வரன்னு பார்த்துட்டு இருக்கோம், ஆனா ஒன்னும் கை கூடி வருது, கிட்டக்கு வர மாதிரி இருக்கு, வெளில போயிருது. இந்த மாதிரி விஷயங்கள் மன உளைச்சல்னால பாத்தீங்கன்னா அப்பா அம்மாலாம் வீட்டுல வந்து வருத்தப்பட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி சொல்லிக்கிறேன். இந்த 2.5 வருஷ காலத்துக்கட்டத்துக்குள்ள நீங்க பாருங்க, நிச்சயமா உங்க பையனா இருந்தாலும் சரி, உங்க பொண்ணா இருந்தாலும் சரி, திருமண யோகம்ங்கிறது டெஃபினட்டா நடக்கும். அதுக்கு உண்டான முயற்சிகள் வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணினாலும் சரி, ஸ்டார்ட் பண்ணாட்டிலும் சரி, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சனீஸ்வர பகவானோட ஆசீர்வாதத்தால அது வந்து உங்களோட அந்த கனவுகள் வந்து நிவர்த்தி ஆகும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் கல்யாணம் ஆயிடுது, இப்ப அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். என்ன கல்யாணம் ஆன தம்பதிகள் அடுத்து என்ன லைக் பண்ணுவாங்க அவங்க? குழந்தை பாக்கியம். அப்போ இந்த குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி ஒரு மங்களகரமான விஷயம் இந்த 2.5 வருஷ காலகட்டத்துல ரிஷபராசி நேயர்களுக்கு நல்லபடியா கைகூடி வந்துடும். அது தவிர மூணாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர், உத்தியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. உத்தியோகத்துல பாத்தீங்க அப்படின்னா சில பேர் வெயிட்டிங் ஃபார் the promotion, நல்ல ஒரு ப்ரமோஷன் நம்ம கிடைக்கணும், நல்ல ஒரு சம்பள உயர்வு கிடைக்கணும், நல்ல ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் சாதகமான காலகட்டம். நிச்சயமா நீங்க பாருங்க, உங்களுக்கு கை மேல நீங்க உழைச்ச உழைப்புக்கு உங்களுக்கு அங்கீகாரம் நிச்சயமா கிடைக்கும், அதுக்கேத்த ஊதியம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அது தவிர பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார், இதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமா பண்ணலாம், தவறே கிடையாது. ஆனா என்ன, சனீஸ்வரனோட ஆதிக்கம் இருக்கக்கூடிய காலகட்டத்துல அகலக்கால் எந்த ஒரு ராசியினரும் வைக்க வேண்டாம். இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு 10 கோடி ரூபாய் கையில இருக்கு, இந்த 10 கோடி ரூபா உங்களோட சொந்த பணம் தான், வெளியிலேருந்து வாங்கல. இந்த 10 கோடி ரூபால நான் வந்து இந்த பிசினஸை எக்ஸ்பேண்ட் பண்றேன் அப்படின்னா நீங்க தாராளமா பண்ணலாம். உங்களுக்கு வந்து அந்த 10 கோடிங்கிறது 20 கோடி 30 கோடியா தரக்கூடியவர் தான் சனி பகவான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கிள்ளிக்கு கொடுக்கக்கூடியவர் கிடையாது, அள்ளி கொடுக்கக்கூடியவர். அது தவிர இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படி ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா, மீன ராசியிலேருந்து சனியோட மூணாவது பார்வைங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்கு வருது. எப்பவுமே பாத்தீங்கன்னா குருவுக்கு வந்து சுபகிரகம் சொல்லக்கூடிய குருவுக்கு வந்து 3 பார்வை உண்டு. 5வது பார்வை, 7வது பார்வை, 9வது பார்வை. குருவோட பார்வை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனா சனியோட பார்வை வந்து அவ்வளவு நல்லது கிடையாது. சனிக்கும் 3 பார்வை உண்டு. என்ன அப்படின்னா 3வது பார்வை, 7வது பார்வை, 10வது பார்வை. ஆனா குருவோட பார்வை மாதிரி சனியோட பார்வை ஒரு விசேஷம் கிடையாது. அப்ப நீங்க மனசுக்குள்ள நினைக்கலாம், என்னடா ஜோசியர் நம்மளை குழப்புறாரு. அப்ப வந்து சனியோட பார்வை மூணாவது பார்வை வந்து ரிஷபத்துல படுறது அப்படிங்கும் போது அப்ப ரிஷபராசி அவங்களுக்கு தான் யோகம்னு சொல்ற மாதிரி சொல்றாரு, எப்படி எந்த ரீதியா சொல்லலாம் நீங்க நினைச்சுக்கலாம். என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவான் குருவோட வீட்டுல உக்காந்து குருவோட சாரத்துல கொடுக்கக்கூடிய பலன்.
அப்படிங்கும் போது குரு வந்து இயற்கையிலே சுபகிரகம். அப்படிங்கும் போது அந்த மங்களக்காரகன் சொல்லக்கூடிய குரு கொடுக்கக்கூடிய அவ்வளவு ஒரு நல்ல பலனையும் தீய பலனையும் சனி பகவானால் கூடுதலாகவே கொடுக்க முடியும். அதனாலதான் சனியோட மூணாவது பார்வை ரிஷபராசி நேயர்கள் மேல விழுறது. அது தவிர லாபஸ்தானத்துல இருக்கார். லாபஸ்தானத்துல இருந்து சனியோட மூணாவது பார்வை விழுறது என்னன்னா, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் சக்சஸ். நீங்க என்ன லெவல் வேணா இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா மைண்ட்ல திங்க் பண்ணிட்டு இருப்பான், இது நம்மளால நிறைவேறுமா முடியாதா, நம்ம மனசளவுல கோட்டை கட்டின்னு இருப்பான். நீ மனசளவுல கட்டிய கோட்டைக்கு ஒரு ரிசல்ட்டுங்கிறது இந்த காலகட்டத்துல கிடைக்கும். என்னைக்குமே சார் எல்லா விஷயம் நான் ஜென்ரலா சொல்றேன் என்னன்னா, காலமும் நேரமும் கூடி வரும்போது தான் உன்னால சாதிக்க முடியும். காலமும் நேரமும் கூடி வரல அப்படின்னா டெஃபினட்டா நீ எங்க சாதிக்க முடியும்? இது எல்லாருக்கும் ஒண்ணுதான், உனக்கும் சரி எனக்கும் சரி. சார் எனக்கு சனி தசை தான் சார் நடந்துட்டு இருக்கு. நான் பிராங்கா சொல்றேன், எனக்கு சனி தசை தான் நடக்குது. 2010ல எனக்கு சனி தசை ஆரம்பிச்சது. 19 வருஷ காலம் சனி என்னோட வந்து என் கூட டிராவல் பண்ணிட்டு இருக்கார். 2010 இப்ப 2025 15 வருஷ காலம் முடிஞ்சிருக்கு. இந்த 15 வருஷ காலத்துல எனக்கு யார் சொந்தக்காரர்கள், யார் உண்மையான நண்பர்கள், யார் என்னோட உண்மையான விரோதிகள், எனக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நினைக்கக்கூடியவர் யார், கெட்ட விஷயங்கள் நினைக்கக்கூடியவர் யார், எல்லாத்தையும் எனக்கு உரிச்சு காமிச்சிருக்காரு சார். அதை தவிர பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி இந்த சனி தசை காலகட்டத்துல தான் பாத்தீங்க அப்படின்னா நான் ஜாதகத்துல பெரிய ஆளா வந்தேன். நான் பெருமைக்கு சொல்லிக்கல, என்னன்னா ஜோசியர் வந்து அவரை பத்தி அவரே பெருமையா சொல்லிக்கிறார், அப்படி கிடையாது. நான் வந்து இந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். எனக்கு வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் the world பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு 2500 கிளைண்ட்டுக்கு மேல இருக்கா. எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்தது யாரு? சனி பகவான் தான். இப்ப நான் முதல்ல சொன்ன பாருங்க, சனி காயத்ரின்னு சொல்லிட்டு, ஓம் காகத் வஜாய வித்மஹே கட்கஸ்தாயதிமை தன்னோம் அந்த பிரஜோதியா. இந்த காயத்ரி நான் டெய்லி சொல்லுவேன், வண்டியில போகும்போது சொல்லுவேன், வீட்டை விட்டு கிளம்பும்போது சொல்லுவேன். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்க, சனி காயத்ரியை சொல்லி பாருங்க டெய்லி. ஆனா என்ன ஒரே ஒரு விஷயம் நான் திருப்பி எல்லாருக்கும் சொல்றேன், சனிங்கிறவர் நீதிக்கு அரசர். அப்படிங்கும் போத நியாயமான முறையில நேர்மையான முறையில நீங்க சம்பாதிக்கிற பணம் தான் உங்களுக்கு நிலைச்சு நிற்கும். எழுதி வேணால் வச்சுங்க. இந்த டைம்ல இந்த 2.5 வருஷ காலகட்டத்துல அடுத்தவன் குடியை கெடுத்து அடுத்தவன் நிம்மதியை கெடுத்து நீ சம்பாதித்த காசுக்கு 10 மடங்கு உனக்கு ரிசல்ட் அவர் தருவார். எப்படி தருவார்? நீ 1000 ரூபாய் ஒருத்தனை ஏமாத்தி சம்பாதிக்கிற அப்படின்னா அடுத்த ஒரு மாச காலகட்டத்துக்குள்ள உனக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு அவர் செலவு வைப்பார். எவனாலையும் தடுக்க முடியாது. எழுதி வச்சுங்க, 1 லட்சம் ரூபாய்க்கு செலவு தருவார். அதுவே நீ நியாயமான முறையில அடுத்தவன்ட்ட அபகரிக்காம உன் சொந்த உழைப்பினால் நீ 1000 ரூபாய் சம்பாதிச்ச அப்படின்னா 1000 ரூபாவை 10 லட்சமா உனக்கு ரிட்டர்ன் பண்ணக்கூடிய ஒரே கிரகம், பெருமையோட சொல்லிக்கிறேன், சனீஸ்வர பகவான் தான், வேற யாரும் கிடையாது.
எல்லாரும் சனி வந்தா பயப்படுவாங்க. நான் சனீஸ்வரன் கூட இருக்கார் அப்படின்னா சந்தோஷப்படுவேன். ஏன்னா எனக்கு முன்னாடி எல்லாரையும் உரிச்சு காட்டிடுவார். உனக்கு இவன் தான்டா ஃப்ரெண்ட்ஸ், இவன் தான்டா எனிமி, இவன் உனக்கு நல்லது செய்யறான்டா, இவன் உனக்கு கெட்டது செய்யறான்டா, இவன் உன் சொந்தக்காரன்டா, இவன் சொந்தக்காரன் கிடையாது, எல்லாத்தையும் உரிச்சு காமிச்சுடுவார். இந்த பாக்கியம் யாரு கிடைக்கும்? நீ வெளியில போய் நீ எவ்வளவு காசு கொடுத்தாலும் இந்த மாதிரி நீ கத்துக்க முடியாது. அப்போ நீ இதுக்கு thank பண்ணணும். ஏன் நேர்மையார எல்லாரும் என்னையா 3 வேளை வயிற்றுக்குதான் சாப்பாடு, 3 வேளை அந்த பசிக்கு தானே எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க, வேற என்ன சம்பாதிக்கிறாங்க? 3 வேளை சாப்பாடு, அவ்வளவுதான். இந்த சாப்பாடை தவிர மற்ற விஷயங்கள்லாம் நம்மளோட லக்ஸூரியஸ். நீ ஆடம்பரமா பண்ணிருது. எந்த ஒரு சாமியும் உன்கிட்ட வந்து எனக்கு தங்கத்துல வேல் வாங்கி வை, வைரத்துல கிரீடம் பண்ணு, எனக்கு வந்து வைரத்துல சடாரி வாங்குன்னு சொல்லல. அது உன்னோட பெருமை. நீ வெளியில தம்பட்டம் பண்ணிக்கிறதுக்காக நீ வாங்கி சாத்துற. சாத்தி சும்மா இருக்கிய ஒரு கோயில்ல ஒரு சின்ன கண்ணாடியை போட்டுட்டு கீழே வந்து உபயம் சொல்லிட்டு உன் பேரை போட்டுக்கிற. ஏன் போட்டுக்கிற? ஏன் கண்ணாடியை கோயிலுக்கு தானே கொடுத்த, ஸ்கிரீன் கோயிலுக்கு தானே கொடுத்த, அதற்கு கீழே ஏன் உன் பேரை போடுற? அப்ப வரவெல்லாம் அவன் பார்க்கணும், அப்ப உன்னை பத்தி பாராட்டணும். இந்த புகழ்ச்சிக்காக தான் நீ ஏங்குற. இதுதான் சுயநலம். சுயநலம் இல்லாத வாழ்க்கையை நீ வாழ்ந்து பார். சனீஸ்வர பகவானோட ஆசீர்வாதம் கடாட்சம்ங்கிறது உனக்கு நிச்சயமா கிடைக்கும். அதனால இந்த ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, எடுத்த விஷயங்கள் எல்லாமே சக்சஸ். மாணவரை பொறுத்த வரைக்கும் ஹையர் ஸ்டடிஸ் பண்றாங்களா, அடுத்தது காலேஜில் நல்ல கோர்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிறாங்களா, நிச்சயமா அவங்க அந்த கோர்ஸ் எடுப்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா அவங்களுக்கு கிடைச்சும். அதை தவிர மெயினான விஷயம் என்ன அப்படின்னா சினிமா துறை. சினிமா துறையில இருக்கிறவங்க, ரெண்டாவது வந்து கலை சம்பந்தமான விஷயங்கள் பண்ணவங்க, வீடியோ எடிட்டிங் பண்ணிட்டு இருப்பாங்க, ஒரு சின்ன சின்ன மீடியா இது வச்சிருப்பாங்க. அது தவிர சினிமா துறையில வந்து இருப்பாங்க, நடனத்துறையில இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் ஆர்ட் சம்பந்தமான விஷயத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த 2.5 வருஷ கால சனி பயிற்சிங்கிறது ரொம்ப சாதகமான காலகட்டம் அப்படின்னு சொல்றதை விட ரொம்ப பிரமாதமான காலகட்டம். அதாவது உங்களோட அந்த ரெகக்னைசேஷன்ங்கிறது உங்களுக்கு நல்லபடியா கிடைச்சிரும். இந்த இடத்துல சில பேர் பாத்தீங்கன்னா கேமரா பின்னாடி ஒர்க் பண்ணியிருப்பான், அவன் முன்னாடி வரமாட்டான், பின்னாடி இருந்து எல்லா வேலையும் பார்த்திருப்பான், டைட்டில்ல கூட அவன் பேர் வராது. ஆனா இந்த 2.5 வருஷ காலகட்டத்துல நீ பின்னாடி செய்த உழைப்புக்கு உனக்கு முன்னாடி பலன் நிச்சயமா கிடைக்கும். அப்படிங்கும்போது இந்த உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இடம் மாறணும்னு நினைக்கும் இடம் மாறும் கிடைக்கும். அது தவிர மெயினான விஷயம் என்ன அப்படின்னா திருமணம். திருமணத்துக்காக ஏங்கி கொண்டிருப்பவருக்கு திருமணம் நல்லபடியா கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் நல்லபடியா கைகூடி வரும். அதை தவிர சார் எனக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு சார், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நாங்கள் ரெண்டும் பிரிஞ்சிருக்கோம், டைவர்ஸ் வந்து லீகலா நாங்கள் வாங்கிட்டோம் அப்படின்னு நினைச்சு எங்களுக்கு அடுத்த மேரேஜுக்கு நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு மறுமண பாக்கியம்ங்கிறது இந்த காலகட்டத்துல நிச்சயமா சாத்தியக்கூறு உண்டு.
டிரான்ஸ்போர்ட் துறையில இருக்கிறவங்க, அது தவிர கவர்மெண்ட் துறையில இருக்கிறவங்க எல்லாருக்குமே, சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லா துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த காலகட்டம்ங்கிறது ஒரு சிறந்த காலகட்டமா இருக்கும். ஆனா என்ன, உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்துட்டு போயிட்டு நீங்க ஜோசியர்கிட்ட போய் பாருங்க. உங்களுக்கு எந்த ஜோசியர் பக்கத்துல இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் சுயஜாதகத்தை கொண்டு போயிட்டு இப்போ நீங்க என்ன தசாபுக்தியில இருக்கீங்க, அந்த தசாபுக்திக்குரிய பலன் என்ன, அந்த கிரகங்களோட தன்மை என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த ஜோசியர் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம் இந்த கூடுதல் நமக்கு என்ன நன்மைகள் இந்த சனி பெயர்ச்சியில கிடைக்க போறது அப்படின்னு. ஏன்னா இப்ப சொல்லக்கூடிய பலன் எல்லாமே பொதுவான பலன் தான். இப்ப ரிஷபராசி பிறந்தவங்க பாத்தீங்கன்னா 10 கோடி பேர் இருப்பான். 10 கோடி பேருக்கும் நமக்கு நல்லது நடக்கும்னு நினைச்சீங்க அப்படின்னா அது வந்து சாத்தியம் கிடையாது. 10 கோடி பேருக்கும் நடக்காது. காரணம் என்ன, உன்னுடைய சுயஜாதகம், அதுல உன்னோட கிரகங்களோட நிலைமை, இது எல்லாத்தையும் நம்ம ஆராயணும். இப்ப நீங்க இந்த பதிவு பார்த்துட்டு இருப்பீங்க, இதுக்கு கீழே வந்து என்னோட வாட்ஸ்அப் மொபைல் நம்பர் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு ஜாதகத்துல என்ன ஒரு சந்தேகம் இருந்தாலும், என்ன ஒரு விளக்கம் வேணும்னாலும், என்ன ஒரு பரிகாரங்கள் வேணும்னாலும் இந்த நம்பர்ல என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு நல்லபடியா அந்த ஜாதகங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்குண்டான பரிகாரங்கள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு நல்லபடியா பண்ணி கொடுக்குறேன். ரிஷபராசினியர்களே, திருப்பி சொல்றேன், 95% உங்களுடைய வாழ்க்கையில் இவ்வளவு நாள் நமக்கு இது கிடைக்கலையே நினைச்சிருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஈடேற போறது இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சக்சஸ்ஃபுல் பீரியடுங்கிறத நான் நிச்சயமா சொல்லுவேன். நன்றி நேயர்களே, இதை பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.